கஜாசுரன் கேட்டுக்கிட்டதுனால சிவன் கைலாயத்தை விட்டுட்டு பூலோகத்துக்கு போனாரு. பார்வதி தேவி தனியா கைலாயத்துல சிவனையே நினைச்சுக்கிட்டு அங்கேயே இருந்துட்டாங்க.
அவர் இல்லாம இந்த கைலாசமே வெறிச்சோடி போயிருக்கு. அவரோட உடுக்கு சத்தத்தினால இந்த கைலாசமே ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கும். ஆனா இன்னைக்கு சுவாமி இல்லாம கைலாசம் கைலாசம் மாதிரியே இல்ல. நம சிவாய அப்படின்னு சும்மா சொல்லிடக்கூடாது. யாரு என்ன வரம் கேட்டாலும் சரி, முன்ன பின்ன கூட அவர் யோசிக்காம வரங்களை கொடுத்துருவாரு. இப்போ அந்த கஜாசுரன் கேட்ட வரத்தை கூட கொடுக்கறதுக்காக அவர் பின்னாடியே இவர் போயிட்டாரு. இப்போ அவரு இல்லாம என்னால இங்க இருக்கவே முடியல.
அப்படி பார்வதி தேவி கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ ரெண்டு காவலாளிகள் அங்க வந்தாங்க. அம்மா, ரொம்ப கவலையில இருக்கீங்க, என்ன ஆச்சுன்னு சொல்லுங்கம்மா. நாங்க ஏதாவது தப்பு பண்ணிட்டோமா சொல்லுங்கம்மா.
ஆஹா, இல்ல, உங்களால எனக்கு எந்த சங்கடமும் வரல.
சாமி பூலோகத்துக்கு போகும்போது உங்களை எங்க கிட்ட ஒப்படைச்சிட்டு போயிருக்காங்க. உங்களுக்கு ஏதாவது கஷ்டம்னா பார்த்துட்டு நாங்க சும்மா இருக்க மாட்டோம். சாமி திரும்ப வராரு அப்படின்னு நாங்க கேள்விப்பட்டோம். அப்போ நீங்க கவலையா இருந்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாயிடும். அதனாலதான் உங்களுக்கு ஏதாவது கஷ்டம் வந்துச்சுன்னா எங்ககிட்ட சொல்லுங்கம்மா.
ஆ, எனக்கு எந்த சங்கடமும் இல்ல, நீங்க போங்க. எனக்கு எதனா தேவைப்பட்டுச்சுன்னா நானே உங்களை கூப்பிடுறேன்.
அப்படி பார்வதி தேவி அவங்கள அனுப்புனாங்க.
சுவாமி வராருன்ற வார்த்தை எனக்கு ரொம்பவே சந்தோஷத்தை கொடுத்துச்சு. நான் எத்தனையோ நாளா அவர் இல்லாததுனால அலங்காரம் கூட செஞ்சுக்கல. அவர் வர்றதுக்குள்ள நான் குளிச்சுட்டு ரொம்ப அழகா அலங்காரம் செஞ்சுட்டு இருக்க போறேன்.
அப்படி பார்வதி தேவி குளிக்கிறதுக்காக மஞ்சளை எடுத்தாங்க.
மஞ்சள் ரொம்பவே மென்மையா இருக்கு
அப்படின்னு நினைச்சுக்கிட்டே ஒரு மனிதனோட உருவத்துல இருக்கிற மஞ்சள்ல ஒரு உருவத்தை செஞ்சாங்க.
ஆஹா, இந்த மஞ்சள்ல செஞ்ச பொம்மை எவ்வளோ அழகா இருக்கு. இந்த பொம்மையில ஏதோ ஒண்ணு குறையுது. ஆ, என்ன குறையுது? ஆ, உயிர் மட்டும்தான் குறையுது.
அப்படி மனசுக்குள்ள யோசிச்சுக்கிட்டு அந்த மஞ்சள் உருவத்துக்கு உயிர் கொடுத்தாங்க பார்வதி தேவி. அந்த பொம்மைக்கு விநாயகா அப்படின்னு பேரு வச்சாங்க. தாயே, தாயே.
ஆஹா, இப்படி கூப்பிடுறது எவ்வளோ நல்லா இருக்கு. சகல ஜீவ ராசிங்களுக்கும் நானே தாயா இருந்தாலும் இவ்வளோ அற்புதமா யாருமே என்ன கூப்பிடல. இன்னில இருந்து நீ என்னோட பையன், நீ அம்மான்னு கூப்பிட்டதுனால எனக்குள்ள இருக்கிற தாய்மை பெருசாகிடுச்சு.
அது என்னுடைய அதிர்ஷ்டம் அம்மா. சொல்லுங்க, நான் என்ன செய்யணுமா? உத்தரவிடுங்க.
உடனே இந்த தாயோட கஷ்டத்தை தீர்க்க போறியா?
பின்ன அம்மாவுக்கு நல்லது கெட்டது பாத்துக்கிறது தானே புள்ளையோட கடமை.
ஆ, நான் இப்போ குளிக்கிறதுக்காக போய்கிட்டு இருக்கேன். யாரு வந்தாலும் அவங்கள உள்ள மட்டும் வர விட்டுறாத. யாரா இருந்தாலும் சரி, வாசல்லையே நிறுத்தி வை.
சரி அம்மா.
உனக்கு இப்போ எல்லா சக்தியையுமே நான் கொடுக்கறேன். இந்த சக்தியால நீ எவ்வளவு பெரிய பலசாலிய கூட தாராளமா எதிர்க்கலாம்.
அப்படி பார்வதி தேவி விநாயகருக்கு எல்லா சக்திகளையும் கொடுத்தாங்க. அப்படி சக்தி கொடுத்ததுனால சக்திசாலி ஆயிட்டாரு விநாயகர். அப்படி எல்லா சக்திகளையும் கொடுத்து பார்வதி தேவி குளிக்க போயிட்டாங்க. அம்மா குளிக்கும் போது எந்த விதமான கஷ்டமும் அவங்களுக்கு வரக்கூடாது. நான் இங்கேயே நின்னு காவலை காத்துக்கிட்டு இருக்கேன். அப்படி விநாயகர் பார்வதி தேவி சொன்ன மாதிரியே காவலை காத்துக்கிட்டு இருந்தாரு. அப்பதான் சிவனும் அங்க வந்தாரு. எப்பவும் போலவே அவரு நேரா உள்ள போக பார்த்தாரு. நில்லு, யார் நீ? என்னுடைய அனுமதி இல்லாம இப்படி உள்ள போறதுக்கு உனக்கு எவ்வளவு தைரியம்? என்னோட கைலாயத்துக்கு போறதுக்கு எனக்கு அனுமதி வேணுமா? ம், நான் சிவன். நீங்க யாரா இருந்தா எனக்கு என்ன? எங்க அம்மா பார்வதி தேவி என்ன இங்க காவலுக்கு நிக்க வச்சுட்டு போயிருக்காங்க. யாரா இருந்தாலும் சரி, அவங்க அனுமதி கொடுக்கற வரைக்கும் நான் அவங்கள உள்ள அனுப்பவே கூடாது. அம்மா? யார் உன்னுடைய அம்மா? எங்க அம்மாவோட பேரு பார்வதி தேவி, பர்வதராஜனின் புத்ரி. எங்களுக்கு எந்த குழந்தையும் இல்ல. உன்னை பார்த்தா ஏதோ மாயா சக்தி மாதிரி இருக்கு. இந்த மாயா சக்திய இப்பவே அழிச்சாகணும். இங்க இருந்து நீங்க போகலன்னா என் கையால தான் உங்களுக்கு அழிவு. என்கிட்ட இப்படி பேச எவ்வளவு தைரியம் உனக்கு அப்படின்னு சிவன் அவருடைய திரிசூலத்தினால விநாயகரோட தலைய வெட்டிட்டாரு. அம்மா!
ஆ, என் பையன் என்ன கூப்பிடுறான். அவனுக்கு ஏதோ கஷ்டம் வந்திருக்கு போல
அப்படின்னு விநாயகர் முன்னாடி வந்தாங்க.
ஐயோ மகனே விநாயகா, என்ன இது கொடுமை? இப்படி செஞ்சது யாரு? என் குழந்தைக்கு இந்த நிலைமையை வர வச்சது யாரு?
பார்வதி, இந்த குழந்தை
இவன் நான் உருவாக்குன நம்ம குழந்தைங்க.
ஐயோ, ஏதோ மாயாசக்தின்னு நினைச்சு நான் இப்படி பண்ணிட்டேன்.
தப்பு செஞ்சிட்டீங்க. கோவத்துல என்ன செய்யறோம்னு தெரியாம தப்பு செஞ்சிட்டீங்க. என் குழந்தைய எனக்கு திருப்பி கொடுங்க. அப்படி இல்லைன்னா நான் ரொம்ப கோவப்பட்டு இந்த உலகத்தையே ஒரு வழி ஆக்கிடுவேன்.
வேண்டாம், அப்படி செய்யாத. நான் உன்னுடைய குழந்தைக்கு மறுபடியும் உயிர் கொடுக்கிறேன் தேவி அப்படின்னு சொல்லி சிவன் காவலாளிகளை கூப்பிட்டாரு. சொல்லுங்க சாமி. நீங்க இப்பவே பூலோகத்துக்கு போங்க. நீங்க போகும்போது முதல்ல எந்த உயிர் குழந்தை மாதிரி படுத்துக்கிட்டு இருக்கோ அதோட தலையை வெட்டி எடுத்துட்டு வாங்க. அப்படியே ஆகட்டும் சுவாமி. அப்படி சிவன் ஆணையிட்டதும் அந்த காவலாளிகள் பூலோகத்துக்கு வந்தாங்க. அப்படி வந்தா ஒரு யானை குழந்தை மாதிரி தூங்கிக்கிட்டு இருந்துச்சு. அந்த யானை ரொம்ப அழகா இருக்கிறதுனால அதோட தலையை வெட்டி எடுத்துட்டு வந்தாங்க.
யானை முகத்தானே போற்று அப்படின்னு அந்த யானையோட முகத்தை விநாயகருக்கு வச்சாங்க. விநாயகருக்கும் உயிர் வந்துச்சு. அவர் எழுந்திருச்சும் நின்னுட்டாரு.
விநாயகா, இவர் தான் உன்னோட அப்பா மகா சிவன்.
என்ன மன்னிச்சிடுங்க தந்தையே, நான் உங்ககிட்ட அப்படியெல்லாம் பேசிருக்க கூடாது. இதுல உன்னுடைய தப்பு எதுவுமே இல்ல. இது விதி. விதியை யாராலையும் மாத்த முடியாது. இன்னையில இருந்து உன்னை எல்லாருமே கஜமுகனே அப்படிங்கிற பேரை வச்சு கூப்பிடட்டும். அப்படி சிவன் விநாயகருக்கு யானை தலையை வச்சுட்டு உயிரை கொடுத்தாரு. ஒரு காலத்துல ஒரு ஊர்ல ராமையா அப்படிங்கிற ஒரு ஆள் இருந்தா. அவன் ரொம்பவும் ஏழை. அப்படியே அவனுடைய மனைவி பேரு கவிதா. அவங்களுக்கு ஒரு பொண்ணும் இருந்தா. அந்த பொண்ணோட பேரு ராஜி. ராமையா சின்னதா ஒரு ஹோட்டல் வச்சுக்கிட்டு அதுல கிடைக்கிற வருமானத்துல குடும்பத்தை பாத்துக்கிட்டு இருந்தான். இவ்வளவு கஷ்டப்பட்டாலும் மாச கடைசியில கையில ஒரு ரூபாய் கூட மிச்சம் இருக்க மாட்டேங்குது.
ஆமாங்க, எல்லாமே நம்ம வாங்கின கடன் அடைக்கிறதுக்கே சரியா போயிடுது.
இப்படி இருந்தா எப்படி பொழைக்கிறது? இருக்கிறது ஒரு பொட்ட புள்ள, அந்த புள்ளைக்கு எப்படி கல்யாணம் பண்ணி வைக்கிறது?
ஆமாங்க, இது வரைக்கும் நம்ம பாப்பாக்காக நம்ம ஒரு தங்கம் கூட வாங்கி வைக்கல.
ம் ஆமா.
இப்படி பேசிக்கிட்டே இருந்தா வேலையும் நடக்காது, பணமும் வராது. நீங்க இப்போ ஹோட்டலுக்கு போங்க.
இன்னைக்காவது வியாபாரம் நல்லபடியா நடந்தா அதுவே போதும்.
நடக்குங்க, நீங்க நம்பிக்கையோட போயிட்டு வாங்க.
ம் சரி சரி அப்படின்னு ராமையா அவனுடைய ஹோட்டலுக்கு போனான். வேலைக்காரங்க கிட்ட போய் சமையல் செய்யுங்க அப்படின்னு சொன்னான். இன்னைக்காவது வியாபாரம் நல்லபடியா நடக்கணும். நான் வீட்டுக்கு போகும்போது கொஞ்சம் பணம் எடுத்துட்டு போகணும். அப்படி இல்லைன்னா முழுசா கடனுக்குள்ளேயே மூழ்கிடுவோம் போல அப்படின்னு ராமையா வியாபாரம் நல்லபடியா நடக்கணும்னு வேண்டிக்கிட்டான். ஆனா எப்பவும் போலவே அன்னைக்கு வந்த வருமானம் வேலைக்காரங்களுக்கு கொடுக்குற சம்பளத்துக்கும் அடுத்த நாள் வியாபாரத்துக்கும் சரியா போச்சு. ரொம்ப சோகமா அவன் வீட்டுக்கு வந்தான்.
என்னங்க, இன்னைக்கு வியாபாரம் நல்லா நடந்துச்சா?
இல்ல, எப்பவும் போலவே இந்த தடவையும் ஒரு ரூபாய் கூட நமக்கு மிச்சம் இல்ல.
ஐயோ, என்னங்க இது, நமக்கு ஏன் இவ்ளோ கஷ்டம்? நம்ம சரியா வீட்டு வாடகை கொடுத்தே அஞ்சு மாசம் ஆகுது. நாளைக்காவது கரெக்டா மொத்தத்தையும் கொடுத்துடலான்னு நான் நினைச்சேன். ஆனா அதுவும் செய்ய முடியாது போல.
என்னவோ எனக்கும் ஒண்ணுமே புரியல. வேலைக்காரங்களுக்கும் பொருட்களுக்குமே பணம் சரியா போகுது.
சரி, நீங்க களைப்பா இருப்பீங்க, நான் சாப்பாடு போடுறேன், நீங்க சாப்பிட்டுட்டு போய் தூங்குங்க.
ம் சரி அப்படி ராமையா சாப்பிட்டு முடிச்சிட்டு யோசிச்சுக்கிட்டே யோசிச்சுக்கிட்டே அப்புறமா படுத்து தூங்குனான். அடுத்த நாள் வீட்டுக்கு ஓனர் வந்தாரு. என்ன ராமையா, இது கொஞ்சமாவது நல்லா இருக்கா? வீட்டோட வாடகை கடையோட வாடகை ரெண்டுமே கொடுத்து எத்தனை மாசம் ஆகுது? எனக்கு இப்பவே வாடகை பணம் வேணும். மன்னிச்சிடுங்க ஐயா, எனக்கு ஹோட்டல்ல அந்த அளவுக்கு லாபம் வருதில்ல. அதனாலதான் உங்க வாடகை பணத்தை என்னால கொடுக்க முடியல. கொஞ்சம் டைம் கொடுங்க, லாபம் கிடைச்சதும் நான் கண்டிப்பா கொடுத்துடுறேன். இங்க பாரு ராமையா, நான் உனக்கு ரொம்ப டைம் கொடுத்துட்டேன். இன்னும் டைம் கொடுக்க முடியாது. இப்பவே வீட்டை காலி பண்ணுங்க.
ஐயோ, அப்படி சொல்லாதீங்க, எங்களுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க. சின்ன குழந்தைய வச்சுக்கிட்டே நாங்க எப்படி வெளியே போறது? நாங்க எங்க போய் இருக்கிறது? தயவு செஞ்சு கருணை காட்டுங்க.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. இப்பவே இந்த வீட்டையும் கடையையும் அப்படியே என்கிட்ட கொடுத்துட்டு ஓடி போயிடுங்க. நீங்க பெரிய மனசு பண்ணி கொஞ்சம் யோசிக்கலாம் இல்லைங்கய்யா. நீங்க இப்ப மரியாதையா இங்கிருந்து போகல அப்படின்னா நாங்க கழுத்தை பிடிச்சி உங்களை வெளியே தள்ள வேண்டியிருக்கோம், பரவாயில்லையா? அப்படி முதலாளி சொன்னதுனால எதுவுமே பண்ண முடியாம ராமையா குடும்பத்தோட வெளியில வந்துட்டான். நான் நினைச்சுக்கிட்டே இருந்தேன் இப்படி ஏதாவது நடக்கும்னு. இது எல்லாத்துக்கும் காரணம் நான் தான். என்னால்தான் இப்ப நீங்க தெருவுக்கு வந்திருக்கீங்க. என்ன மன்னிச்சிடுங்க.
ஐயோ, அப்படிலாம் சொல்லாதீங்க. நீங்க என்ன தப்பு பண்ணீங்க? ஆமா அப்பா, நீங்க கஷ்டப்படாதீங்க, நம்மளுக்கும் நல்ல காலம் வரும். உனக்கு எப்படிமா தெரியும் நமக்கும் நல்ல காலம் வரும்னு? நான் பூஜை பண்ற விநாயகர் என்னை எப்பவும் ஏமாத்த மாட்டாரு. கண்டிப்பா அந்த விநாயகரோட தயவால நமக்கும் நல்ல காலம் வரும்.
அப்படி அவங்க ஒரு மரத்தடியில நின்னுக்கிட்டு பேசிக்கிட்டு இருந்தாங்க. நைட் ஆகும்போது குளிர் அதிகமாச்சு.
என்னங்க, ரொம்பவே குளிரா இருக்குங்க. ஆமா அப்பா, எனக்கு கூட ரொம்ப குளிருது.
இருங்க, நான் இப்போ போய் விறகு எடுத்துட்டு வந்து நெருப்பு பத்த வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அவன் கொஞ்சமா நெருப்பு மூட்டுனான்.
அப்பா, எனக்கு இன்னமும் குளிராதான் இருக்கு.
ஐயோ, இந்த நேரத்துல போத்திக்க ஒரு போர்வை கூட நம்ம கிட்ட இல்லையே.
ஆமாங்க, என்ன செய்யறது? அப்பா, நிஜமாவே இந்த குளிரை என்னால தாங்க முடியல.
அப்படி அவங்க குளிர் தாங்கிக்க முடியாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க.
விநாயகா, நீதான்ப்பா எங்க கஷ்டத்தை தீர்த்து வைக்கணும்
அப்படின்னு அந்த குடும்பமே விநாயகர் கிட்ட வேண்டிக்கிச்சு. அப்போ விநாயகரால அவங்களுடைய கஷ்டத்தை பார்க்க முடியல. ஒரு சாதாரண மனுஷனோட உருவத்துல அங்க வந்தாரு. ரொம்ப குளிர்ல கஷ்டப்படுறீங்க போல. ஆமா, குளிர் கொஞ்சம் அதிகமா தான் இருக்கு. ஆ, நான் பக்கத்து ஊர்ல இருந்து வரேன். என் கண்ணில் படுறவங்களுக்கு இதோ இந்த போர்வையை கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்தாங்க, நீங்களும் இந்த போர்வையை வாங்கிக்கோங்க. ஐயா, நேரத்துக்கு சரியா கடவுள் மாதிரி வந்திருக்கீங்க. குளிர்ல இருந்து காப்பாத்துனீங்க, ரொம்ப நன்றி. ம், இதை போத்திக்கிட்டு நிம்மதியா தூங்குங்க. அப்படி விநாயகர் கொடுத்த போர்வையை போத்திக்கிட்டு மூணு பேரும் அங்கேயே படுத்து தூங்குனாங்க. காலையில அந்த போர்வையை உதிர்னப்போ அதுக்குள்ள இருந்து நிறைய தங்க காசுகள் கீழே விழுந்துச்சு. என்ன இதெல்லாம்? இந்த தங்க காசெல்லாம் எப்படி வந்துச்சு?
இதெல்லாம் அந்த விநாயகரோட லீலை தான். ஆமாங்க, இது எல்லாமே அந்த சுவாமி செஞ்ச லீலை தான். ராத்திரி வந்தவர் கண்டிப்பா விநாயகரா தான் இருக்கணும்.
அப்படி அவங்க அந்த தங்கத்தை வித்து நிறைய பணம் சம்பாதிச்சு அந்த பணத்துல அவங்களுக்காக ஒரு பெரிய வீட்டையும் வாங்கினாங்க.